Hello guys, welcome to Pura Nanban. இன்றைக்கி நம்ம புறாவெல்லாம் ரெக்கை அவிழ்த்து விட்டுருந்தோம். எல்லாம் ஓரளவு ஒரு 4 புறா பக்கம், 4 புறா தான். மிச்சம் ரெண்டும் புதுசாக சாக்லேட் வந்து எக்லே பண்ணிட்டாங்க. மிச்சம் 4 புறா மட்டும் அப்படியே வெளில போயிட்டு வந்தாங்க. இப்போ ஒரு ஒருத்தராக கேஜுக்குள்ளே போயிட்டுருக்காங்க. இதோட கண்டினியூ வீடியோஸ் ஃபுல் வீடியோவாக போடணும்னா சொல்லுங்கள், கண்டினியூ வீடியோஸ் வரும். உள்ளே போயிட்டு நம்ம எக்கை மட்டும் பார்க்கலாம். மிச்சம் 2 பேர் மேலே நிற்கிறாங்க, ஒருத்தர் முன்னாடியே உள்ளே போயிட்டாங்க. இப்போ உள்ளே போயிட்டு எக்கை மட்டும் பார்க்கலாம். இப்போ நம்ம மேலும் கீழே இறங்கிட்டாங்க. அந்த பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதை சாய்ச்சி விட்டு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கள நம்ம உள்ளே பிடிச்சி விட்டுட்டு நம்ம எக்கை பார்க்கலாம். நான் மெயின் டோரை சாத்திட்டேன். மேலே கீழே இறங்கினோடனே ட்ராப் டோரால் போகும்னு மெயின் டோரை சாத்திட்டேன். ஃபீமேலு உள்ளே சிக்குக்கு ஃபிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மேலே பிடிச்சி உள்ளே விடலாம். ட்ராப் டோரை காட்டுறேன், அது உள்ளே போக மாட்டுது. நம்ம மேலே பிடிச்ச விட்டுறலாம். அப்படியே இருங்க சித்த பிடிப்போம். மெயின் டோராக போகிறதுக்கு தான் நிற்கிறாங்க. அப்படியே பிடிச்சி விட்ருவோம். அப்படியே அத்தை வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ், பிடிச்சி விட்டாச்சு. உள்ளே போயிட்டாங்க. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு நம்மளோட சிக்கையும் எக்கையும் பார்க்கலாம். புதுசாக சாக்லேட் போன வீடியோவில் கேட்டிருந்தேன் மேலா ஃபீமேலான்னு, அதுக்கு ஃபீமேல்னு கன்ஃபார்ம் ஆகிட்டு. ஏன்னா ஒரு எக்லே பண்ணிட்டாங்க நேற்று ஈவினிங்கு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம கேஜ் ஓப்பன் பண்ணோடனே அதுக்கே சாக்லேட் வேறு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு கீழ் பாக்ஸில் எக் வச்சுருக்காங்க. அப்படியே காட்டுறேன் பாருங்க. உட்காந்துருக்காங்க அடையில். அவங்க வந்து கீரி வந்து ஃபஸ்ட்டு எக் வச்சு உட்காரல, இவங்க ஃபஸ்ட்டு எக் வச்சு அடையில் உட்காந்துட்டாங்க. அப்படியே காட்டுறேன், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். தூக்கி காட்டுறேன். ஒரு எக் வச்சுருக்காங்க, நல்லா சைஸாகவே வச்சுருக்காங்க. இந்த பார்த்தாலே தெரியும். அவ்வளோதான் guys video. Thank you for வாட்சிங்.